ஓகே. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரக்கோணத்துல பேசும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் போற இடத்துல எல்லாம் 200 தொகுதிகள் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு, அவர் வந்து பகல் கனவு காண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிமுக கூட்டணி தான் 2026ல வந்து வெற்றி பெறும் அப்படின்றத சொல்றதை தாண்டி இன்னும் பல கட்சிகள் வந்து எங்களுக்கு கூட்டணிக்காக வர இருக்கு அப்படின்றதையும் வந்து அதுல குறிப்பிட்டிருந்தாரு. இப்ப சமீபத்துல அதிமுகவினுடைய கூட்டணி தொடர்பான விவாதங்கள் வந்ததுனால அந்த இடத்துல அவர் வந்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ண இடத்துல அவர் இருக்காரா நேற்றைய அவருடைய பேச்சின் மூலமாக?
2019ல இருந்தே அவர் ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணிட்டு தான் இருக்காரு. நீங்க அழுத்தமாக பதிவு செய்வது என்பது மிக விரைவில் அதற்குண்டான செயல் திட்டங்கள், வியூகங்கள் வகுக்கப்பட்டு அதற்கு செயல் வடிவம் கொடுக்கப்படும் என்பதுதான் அழுத்தமாக பதிவு செய்வதனுடைய பொருள். வெறுமனே நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பதிவு செய்துவிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் எந்த முன்னேற்றமும் இல்லைன்னா அது பின்னாளில் எப்படி ஆயிரும்னா, 6 மாசம் பார்ப்பான், 1 வருஷம் பார்ப்பான். அதன் பிறகு என்ன பண்ணுவான், இந்த ஆள் ஜோக்கரியா, இது இதையா சொல்லிட்டு திரிவாரியா, ஒன்னும் இவரால செய்ய முடியாதியா, கொடுக்க முடியாதியா இவரால அப்படின்னு நினைப்பான். இப்ப அந்த மனநிலை தான் தமிழ்நாட்டு மக்களிடத்துல வந்திருக்கு. 2019ல சொன்னாரா மகத்தான கூட்டணி அமையும்னாரா? என்ன கூட்டணி அமைஞ்சு கிழிச்சிச்சு 2019ல? என்ன வெற்றியை தேடி தந்துச்சது? 2021லயே இதையே சொன்னாரா? என்ன பெரிய வெற்றியை தேடி தந்துச்சது? என்ன செஞ்சு கிழிச்சிச்சு? சரி, அதை விடுங்க. 2024ல சொன்னாரு மகத்தான கூட்டணி அமையும்னாரு. தேமுதிகவும் எஸ்டிபிஐ கட்சியும் தவிர வேற யார் வந்து சேர்ந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, இப்ப சொல்றாருல்ல, சரி இதெல்லாம் விட்டுருவாங்க, பழசெல்லாம் வேற சூழல், இப்ப அரசியல் களம் வேற ஆயிடுச்சு, ட்ரெண்ட் வேற மாதிரி செட் ஆயிருக்கு. இந்த நேரத்துல லீடு எடுக்குது அதிமுக, அதிமுகவுக்கு தான் இப்ப எல்லா விதமான பலமும் இருக்கு அப்படின்னு நீங்க கருதுறீங்கன்னா, மக்கள் கருதுவாங்கன்னா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டுல 10 கட்சி பெரிய கட்சி இல்லையா? அதை தாண்டி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற கட்சின்னு எனக்கு வேற எந்த கட்சியும் தென்படலை. ஒரு 10 கட்சி தான். பிசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தேமுதிக, பாஜக, அதிமுக, இப்படி நீங்க பட்டியல் போடுங்க. 2 தரப்புல இருந்தும் பட்டியல் போடுங்க. தேமுதிக என்ன சொன்னுச்சு? நான் என்னுடைய கூட்டணி முடிவை ஜனவரிக்கு பிறகுதான் அறிவிப்பேன்னு சொல்லிடுச்சு. இப்ப இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில இருக்கா, பாட்டாளி மக்கள் கட்சியே இருக்கா இல்லையான்னு தெரியாத நிலைமையில இருக்கு. இதை தவிர்த்து மீதி எல்லா கட்சியும் திமுக கூட்டணியில இருக்க, ஏதாவது ஒரு கட்சி உங்க பக்கம் வர்றதுக்கான ஒரே ஒரு அறிவிப்பையாவது எங்கேயாவது ஒரு மூலையில கொடுக்குதா? ஒரு டோரையாவது எங்கேயாவது ஒரு இடத்துல ஓபன் பண்ணுதா? மெயின் டோர் ஓபன் பண்ண வேணாம், ஜன்னலையாவது ஓபன் பண்ணல, சாளரங்களினுடைய கதவுகளாவது திறக்கணும்ல, எங்காவது ஒரு இடத்துல திறக்குதா? எங்கேயுமே திறக்கிறது இல்லை. திமுக கூட்டணியில அதிருப்தியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட அண்ணன் வேல்முருகன் அவ்வப்போது திமுகவோடு முட்டுகிறார், மோதுகிறார். ஆனா அவரு கூட அதிமுக கூட்டணிக்கு எந்த விதமான சமிக்கையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. பாஜக வந்ததற்கு பிறகு மதச்சிறுபான்மையினர் பக்கம் நிற்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள், சமூக நீதியின் பக்கம் நிற்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள் அதிமுகவிலிருந்து